ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பிளேட் எடுத்துகிட்டு மஞ்சள் தூள், உங்களோட காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஹாஃப் லெமனோட ஜூஸு, அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு, நான் இன்றைக்கி வந்து சூரை மீன் எடுத்திருக்கேன். இது வந்து தொக்குக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கோட் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. ஒரு கடாய் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு மீனெல்லாம் போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. அதே எண்ணெயில் வந்து வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணது, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா தொக்கு மாதிரி வரணும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா பச்சை மிளகா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க மீனையும் அது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இந்த மசாலா கூட மீன்லாம் நல்லா கோட் ஆகணும். கூடவே கொஞ்சமாக பெப்பர்த்தூள் ஆட் பண்ணி இறக்குங்க. சூப்பரான தொக்கு ரெடி.